அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, எல்லாம் அல்ல உடையாளம் அன்னை மயானகாளி தாயோடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த பதிவை பதிவிடுகிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஊசிப்பாலை என்று சொல்லக்கூடிய அதிக அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை இது பார்த்தீங்கன்னா எல்லா மூலிகை மாதிரி இருக்காது, கொஞ்சம் கொடி இனம் தான். இந்த மாதிரி வேலிகளில் படர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடு இந்த ஊசிப்பாலை என்ற மூலிகை. இது வந்து எருக்கம் பால் போல், எருக்கஞ்செடி பால் போல் பால் வரும். இந்த செடியில் பிச்சம்னா வேலிப்பருத்தி இந்த மாதிரியெல்லாம் பால் வருது இல்லையா, அந்த மாதிரி பிச்சம்னா இந்த இலையில வந்து பால் வரும். அதிக நன்மைகள் தரக்கூடியது இந்த ஊசிப்பாலை என்ற மூலிகை. இந்த மூலிகையை வைத்து நம்ம வந்து முதுகு தண்டுவடம் பாதிப்புனால் அவங்களால நடக்க முடியாது, இல்லை முதுகு தண்டுவடத்துடைய நரம்புகள் எல்லாம் பழுதாகி, அதாவது பலவீனமாகி முதுகு தண்டுவடம் வந்து வலிக்குது அதிகமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஆள்களுக்கு இந்த மூலிகையோட கூடுதலாக இன்னும் ஒரு 3 மூலிகையை சேர்த்து கொடுக்கும்போது அதிகமான நன்மைகள் தரக்கூடியது. அந்த கைகால் வீக்கம் எல்லாமே சரியாகி கொண்டுகிட்டே வந்துகிட்ருக்கும். அது அற்புதமான மூலிகை இந்த ஊசிப்பாலைன்றது. இந்த ஊசிப்பாலையை இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்ததுக்கு ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமின்றது சித்தர்களுடைய பௌர்ணமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம குருநாதர் தான் சொன்னார். இன்றைக்கி வந்து அன்னை சித்ரா பௌர்ணமி அன்று வாசியோட புள்ளி, அதாவது வைகாசி விசாகம், சித்ரா பௌர்ணமி, தை அமாவாசை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு கிழமைகள் உள்ள ஒவ்வொரு திதியை வந்து முக்கியத்துவப்படுத்தி நம்ம முன்னோர்கள் வகுத்துட்டு போயிருக்காங்க. அதில் என்ன சுட்சமம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு புள்ளியிலையும் அன்னைக்கு வந்து அந்த இறை ஆற்றல், அந்த உடம்பில் இருக்கக்கூடிய அந்த புள்ளியானது வேலை செய்யும். அப்போ தான் நம்ம வந்து இப்போ நாளை சித்ரா பௌர்ணமின்றது புருவ மத்தியில் இருக்கக்கூடிய புள்ளிகள் தூண்டுதல்ன்ற பேரில் இயற்கையாகவே நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். இப்போ வந்து நம்ம வாசி, அதாவது சூரியக்கலை சந்திரக்கலையை மையப்படுத்தி இன்றைக்கி வாசி பண்ணும்போது அதிகமான நன்மைகள் நமக்கு தரக்கூடியது. சித்தர்கள்ன்ற செயல்பாடுக்கே நம்ம வந்து அழைச்சிட்டு போகக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய நன்னாள். இப்படிப்பட்ட நன்னாளில் வந்து சித்தர்களே வந்து மனித உருவில் வந்து மனிதரோட மனிதராக கலந்து வலம் வருவாங்க அப்படின்ட்டு பெரிய பெரிய சித்தர்கள் ஞானிகள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட நன்னாள் நாளைக்கு சித்ரா பௌர்ணமி. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பதிவிலே பதிவாக ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதாவது அகத்திய பெருமான், மகா அம்சம் பொருந்திய அகத்திய பெருமான் ஐயா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவனூர் பொட்டலையிலே குண்டுமணி ஆலயத்திலே சாகா மூலி பூத்திருக்கு சாய்ந்து பாரடி ஞான பெண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காங்க அகத்திய மாமுனி. அப்படிப்பட்ட முனிவர் அன்னைக்கு சொன்ன நன்னாள் நாளைக்கு. இப்போ நாளைக்கு வந்து நம்ம சித்த சொந்தங்கள் அனைத்தும் அனைவருமே அங்கே வந்து பூது காத்துட்ருப்பாங்க. அந்த சாகா மொழி என்ற அற்புத மொழியை எடுக்கிறதுக்கு அந்த நாள் நட்சத்திரம் திதி பார்த்து அந்த சித்தர் பெருமக்கள் நமக்கு வழிவகை செய்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட நன்னாள் தான் நாளைக்கு. இப்போ நம்ம விசேஷத்துக்கு வருவோம். இந்த ஊசிப்பாலை என்ற மூலிகையை வைத்து இந்த மூலிகையுடைய தன்மையை வைத்து இயற்கையாகவே, அதாவது இயற்கையாகவே எல்லா மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அப்படிப்பட்ட சக்திகளில் இந்த ஊசிப்பாலை வந்து ரசத்தை வந்து இயற்கையாகவே கட்டும். அப்படிப்பட்டதை வெளிப்படையாகவே உங்களுக்கு கிடைக்கட்டும், விதியாளன் காண்பான் பாரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட செயல்பாடு நாங்கள் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வெளிப்படையாகவே நாளைக்கு சித்தர்களுடைய செயல்பாடுனால வெளிப்படையாகவே சொல்கிறேன். இந்த இதில் வந்து ஊசிப்பாலையில் கண்டிப்பாக வந்து ரசம் கட்டும். அது கட்டி உங்களுக்கு பதிவும் செய்கிறேன் நான். அப்படிப்பட்ட செயல்பாடுக்காண்டி தான் நம்ம இந்த மூலிகையை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி சாறு எடுத்துகிட்டு வச்சு நாளைக்கு அந்த பௌர்ணமி திதியில் பௌர்ணமியோடைய செயல்பாடு ஆரம்பிக்கும் போது, சித்ரா பௌர்ணமி தொடங்கும் போது எல்லாம் இந்த உலகத்தின் ஆதியான தெய்வத்தை வணங்கி இந்த ரசமணியை நம்ம வந்து கட்டுறதுக்கு எல்லா வழிவகை செய்து முயற்சி பண்ணுவோம். அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகங்களாக நமக்கு அந்த ரசமணின்றது கட்டி நமக்கு வரும். இந்த ரசமணி வந்து பொதுவாகவே ரசமணி பொதுவாகவே அதிகமான நன்மைகள் தரக்கூடியது அப்படின்னு சொல்லி எல்லா சித்தர்களுடைய செயல்பாடுலையும் இருக்குது. ஒரு ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு சில ஆள்கள் ஒரு சில செயல்பாடுகளுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு ஒரு உறுதுணையாக இந்த மாதிரி ரசமணிகள் இந்த மாதிரி செயல்பாடெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று ரசமணி. இந்த ரசமணி வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம செய்யக்கூடிய ரசமணி அதிகமான நன்மைகள் தரக்கூடியது. அதுதான் இதில் வந்து நம்ம விசேஷமான செயல்பாடு இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரசமணி செய்து ரசத்தை வெண்ணெய் போல் செய்து அதை சாரணை செய்து முறையாக நம்ம எடுக்கும் போது அதிகமான நன்மைகள் தரக்கூடியது. அதை தான் மீண்டும் சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. எல்லாம் சித்ரா பௌர்ணமி அன்று தெய்வீக செயல்பாடுகளை தொடர்ந்து சித்த சொந்தங்கள் செய்து வர வேண்டும் அப்படின்ற செயல்பாடை வணங்கி கேட்டுக்கிட்டு, ஏன்னா சித்தர்களுடைய செயல்பாடு இல்லைன்னா நம்ம யாருமே இந்த மாதிரி ஒரு வேலைகளுக்கு நம்ம செய்ய முடியாது, வர முடியாது. அதனால் சித்த சொந்தங்களை சித்தர்களுடைய செயல்பாடை அவங்களுடைய பொற்பாதத்தை பணிந்து செய்து வாருங்கள். அவங்களுடைய அறிவு ஆசீர்வாதம் இருந்தால் நம்ம வந்து எதை முயற்சி பண்ணுறோமோ அதே அவங்களே வழிகாட்டி விடுவாங்க. ஏன்னா கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சித்தர்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய ஞானம், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிச்சுன்னா எல்லாமே சித்தாகும். நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிற எல்லா செயல்பாடுக்கும் அந்த சித்த பெருமக்களுடைய ஆசீர்வாதங்கள் வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு சொல்லிட்டு எல்லா சித்த சொந்தங்களுக்கும் அன்பு கடந்த வணக்கம், நன்றிகளும். அடுத்த பதிவில் வெளிப்படையாக கந்தகக்கட்டு இந்த மாதிரி ஒரு முக்கியமான பதிவுகளை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.